ஹலோ அலாம் வலைக்கும் வெல்கம் பேக் டு கஸ்வினாஸ் கிச்சன் இன்று நான் இங்கே ஹோம்மேட் மசாலா ஆக்கிட்டு சிக்கன் ஃப்ரை எங்கே நேக்குறோன்னு சென்று தந்தேன் நல்ல அடி பொல்லியாயோ சிக்கன் ஃப்ரை ஆகிட்டு இருக்குறேன் அப்போங்கிறது எங்கே நிறுத்தோம் செந்தாங்க நோக்கிட்டு வரேன் உடனே ஃபர்ஸ்ட்டுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிறேன் ஆ மிக்ஸி ஜாருக்கு வெள்ளி சமச்சத்தில் ஒரு சம்ச்சம் கொத்தம்பரி அதில் பின்ன வெள்ளி சமச்சத்தில் ஒரு சமச்சம் வடை சொப்பிட்டுறேன் இட்டு பொடியாக்கி தடுத்துறேன் நெக்ஸ்ட் விட நான் அதே மிக்ஸி ஜாருக்கு ஒரு மீடியம் சைஸோட நீருள்ளி கட்டாக்கி திட்டுறேன் சிறிய சைஸ் ரேஞ்சிரும் தோல் எடுத்து செடியாக கட் ஆக்கி திட்டுறேன் அதில் பின்ன ஒரு போனி டெஸில் வெள்ளுளிரோ தோல் எல்லாம் எடுத்துட்டு அதில் இட்டு வந்துட்டுலாம் எடுத்தால் பின்ன நெக்ஸ்ட்டு ஜென்டசல்ட்ர கற்சொப்புரெல்லாம் இட்டு ஒன்றுல தண்ணி பீத்தா மாறு இங்கேனா இருக்கும் ஈ பேஸ்ட் வாங்கினுமே நானோடய கல்கி கிளீனாக்கி வச்சோ கோழி இது இதில் ஒன்றரை கேஜி ரத்துகிற கோழி உண்டும் தெல் வெலுபல்லியம் உண்டும் அதுக்கு நானோட கூட ஃபர்ஸ்டுக்கு பொடியாக்கி பெச்ச பொடி உண்டலே படிசொப்பு பின்ன கொத்தம்பர பொடி அதை இட்டு ஒன்ட்டும்ல அது இட்டு தாப்பினா நெக்ஸ்டூட நான் பேஸ்ட் ஆக்கி பெச்சோ நீருள்ளி இஞ்சி வெள்ளுளிர பேஸ்டெல்லாம் உண்டலே அதை இட்டு உண்டில்ல இட்டுத்து நெக்ஸ்ட்டு ஆள் சமச்சத்தர மஞ்சளட பொடி இட்டுல மஞ்சளட பொடி இட்டு தாப்பினா நெக்ஸ்ட்டூட நான் ஒரு சமச்சத்து தர கரம் மசாலார பொடி இட்டுல ஹோம்மேட் கரம் மசாலா பவுடர் இது நெக்ஸ்ட் உடனான ஒரு சமச்சம் காஷ்மீரி லால் மிர் பவுடர் இட்டுல அதில் பின்ன உடனே இது சிக்கன் மசாலா பவுடர் ஹோம்மேட் நானே ஆக்கியது இது அது நிறைய சமச்சத்து தர சிக்கன் மசாலா பவுடரு ஹோம்மேட் இது அதுட்டுல இட்டு தயார் பின்ன நெக்ஸ்ட்டு டேஸ்ட்டுக்கு தக்க உப்புட்டுல நல்லா மிக்ஸ் ஆக்கும் நல்லா மிக்ஸ் ஆக்கி தாய் பின்ன நெக்ஸ்ட்டு இத்தரை ஆ பின்ன ஒரு முட்டை ஒடிச்சுட்டுல அதற்கு பைண்ட் ஆக வைத்து நானோட ஒன்னரை சமைச்சு தத்தரை கார்ன்ஃபிளர் இட்டுலாம் கார்ன்ஃப்ளோர் இட்டு தின்ன நெக்ஸ்ட் ஜெண்டு சமைச்சு தத்தரை நானோட அரியரை பொடிண்டல் பத்திரப்பொடி இன்னும் பத்திரப்பொடியும் ஆகும் அது ஜெண்டு சமைச்சு தத்தரை இட்டுல இடுத்த ஆப்பின நெக்ஸ்ட்டு கலர் இட்டு ஒரு தெல்லு இட்டுத்து வினிகர் பீத்தணும் ஒரு வெள்ளி சமச்சு ஒரு சமச்ச இந்து வினிகர பதில் புளி புலியெல்லாம் லிம்பு புளி பூலிங்கு அவரு நெக்ஸ்ட் நல்ல மிஸ் ஆக்கோரு நல்ல மிஸ் ஆக்கோரு நல்ல கோட்டாவனும் இலிக நல்ல கோட்டிங் பரத்து நான் ஃபஸ்ட்டு கூட ஒரு சமச்சிட்டே இது அரிட படி அது மெய்யாவாத்ததுக்கு நான் பாட எக்ஸ்ட்ரா இன்னொரு சமச்ச அரிட படி ஆடாக்க அது கரெக்ட்டித்து பைண்டிங் நல்ல மிக்ஸ் ஆக்கோரு டோட்டல் ஐத்து ஜெண்டு சமச்ச அரிட பொடி இப்படிங்க இது பத்திர பொடி இண்டோ நார்மலை தெல்லார்த்து பத்திர பொடிக்கிறது அதுக்கு டெங்க்மையாகும் அதில் பின் உப்பெல்லாம் சக்காக்கோ உப்பு கொர்டின்ங்க ஆடாக்கோரு செம்ம இன்னங்க வேணும்ன்ட்டு இல்லை இதெல்லாம் நான் இப்போ முச்சிபெச்சுல ஃப்ரிட்ஜில் ஜெண்டு கண்டை நிமிஷம் முச்சி பேச்செங்கோ நான் மாதிரி ஜெண்டு கண்டை ஃப்ரிட்ஜில் முச்சு வச்சுறேன் அதில் பின்ன நெக்ஸ்ட்டு நான் விட அதை சாஸ் ஆக்க சாஸ் ஆக்க வைத்து விட நான் அஞ்சு காய் மொள வெடுத்துறேன் அஞ்சு காய் மொளகாயிட்டு த பின்னே ஒரு தெல்லு கொத்தம்பரை சிப்பிட்டு வந்துட்டுல கொத்தம்பரை சுப்பிட்டு தாப்பி நான் ஒரு தெளி புதினி இட்டு ஜஸ்ட் ஒரு தெல்லு தண்ணி பீத்திட்டு பேஸ்ட் ஆக்கி விட்டுருலே பேஸ்ட் சைட்லி கட்டு இப்போ நான் ஒரு கோழிக்காய் குவும் வறுத்தாயிர இது நான் சின்ன ரெண்டு கண்டை ஃப்ரிட்ஜில் வச்சு தின்னச்சேன்ட்டு ரெண்டு கண்டையில் பின்னே நான் விட காய்ச்சலேன் கேஸ் பற்றி மீடியமில் வச்சுட்டு எண்ணெய் வச்சுட்டு ஒரு ஒரே கோழியை பீஸ்டில் இட்டுல பற்றி விட நான் மீடியமில் வச்சுட்டு காய்ச்சல்ல நெக்ஸ்ட் விட நான் அதில் சாஸாக குவைத்து உடனானு பாதி கப்புற மோர் எடுத்துற அதில் பின்ன பாதி கப்புறத்தர அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் பீத்தி ஒன்றுல அது பீத்தி தயப்பின்ன நெக்ஸ்ட்டு பால் கப்புறத்தர பால் பீத்திய பால் பீத்தி தயப்பின்ன நெக்ஸ்ட்டு முக்கால் சமைச்ச சாட் மசாலா இட்டுற ஒரு சமச்சா ஈ அச்ச பேஸ்ட் உண்டலே க்ரீன் பேஸ்ட்டு அது இட்டு ஒன்றுல காரணம் கித்திடு இட்டு தயாரில் மிக்ஸ் ஆக்கிங்க இயற்று நோக்கு இது சாஸு இது ஹெல்தியாக சாஸ் ஆயிட்டு இருக்குது நல்லா டேஸ்ட் இருக்குது மிக்ஸ் ஆக்கோரு மிக்ஸ் ஆக்கி தப்பி இது முக்கித்து தின்ன இன்னும் சிக்கன் பீஸுந்தாலே நாங்கள் ஃபிரை ஆக்கித்தர் அதர மேல்கிங்கனா பீட்டீஸு தின்ன அது ஆப்ஷன் ஆப்ஷன் எல்ல நெக்ஸ்டு நான் சிக்கன் ஃபிரைட நோக்கா இல்லை சிக்கன் ஃபிரை ஒரு சைட் காணு இன்னொரு சைடு நான் அடிமட்ஸிட்டு வந்துள்ள நீங்கள் நோக்கி முகந்த கோட்டிங்கெல்லாம் நானே வந்து நடுத்து சிக்கன் கோட்டிங் எந்த எண்ணை மிக்ஸ் ஐத்தில ಸೊಂದು ಚಿಕನ್ಲೇ ಕೋಟೈತು ಉಂಡು ಸೆಂಟು ಎಣ್ಣೆಂದು ಇಂಥ ಎಣ್ಣೆ ಎಣ್ಣೆಲೆಲ್ಲ ಪರಡಿ ಸಿಕ್ಕರಲ್ಲೇ ಹಂಗನೆಂದು ಇಲ್ಲ ಸಂಡ್ಸು ಇನ್ನೊಂದು ಸೈಡು ಕಾಯ್ಕೋರು ಇದಕ್ಕೆ ಕಾಯೋಗು ಎಲ್ಲಿ ಟೈಮ್ ಇಟ್ಟಿತ್ತು ಸುಮ್ಮನೆ ಬೆಲೆ ಬೆಲೆ ಪೀಸಲ್ಲಿ ಎಂದ ಸೈಡ್ ತೆಲ್ ಕಾಣೋದು ಹಿಂಗ ನಾಯದೆ ನಾನು ಇಡ ಎಡ್ಕಿಟ್ಟು ಎಣ್ಣೆ ಎಲ್ಲ ಊಟು ಸೈಡಲ್ಲಿ ಬೆಚ್ಚಿಲ್ಲ ಚಿಕನ್ ಫ್ರೈ ನಿಂಕು ನೋಡ್ಕೊಂಬೆ ಗೊಂದಲ ಬಂದ್ ಸೆಂಟು ಇದು ಈ ಥರ ಕಾತಿಸಿದ್ರೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಇನ್ನೊಂದು ರೌಂಡ್ ಕೂಡ ಉಂಡು ಅದನ್ನು ನಾನು ಕಾಯ್ತೀರ நான் ஜண்டா மத்த ரெண்டு சிக்கன் பீசுதெல்லாம் இட்டுள்ள காய்க்கு உடனே நாங்கள் பெல்பில் பீசுது ஏன்னு இல்லை ஃப்ரை ஆகவு சிச்சரி பீசிங்கும் காய்க்கா பின்ன இது ஹோம்மேட் மசாலா சபிலு நல்லா டேஸ்ட் இக்குரு ஒரு சைடு காஞ்சது இன்னொரு சைடு நான் அடிமச்சிட்டு வந்துட்டுல பனல்கெல்லாம் பத்து பிடிக்கிடு பின் அத மசாலா எல்லாம் ஸ்பிரெட் ஆகும் எதுவும் இல்லை நல்ல பைண்டிங் ஐட்டு சிக்கன்கு சிக்கன் ஃப்ரையு அங்கே நல்ல டேஸ்ட்டும் அவரு ரெண்டு சைடும் நல்லா காய்க்கோரு வெள்ளி பீஸு தென் டைம் எடுத்துரு பீகபீக ஜோல் வெச்சுட்டு எல்லாம் காய்கண்ட மீடியமில் பெச்சிட்டு ஆரம்பி காய்ச்சு வைத்து ரெண்டு சைடு நல்லா கானதே நான்கூட எண்ணெயெல்லாம் ஊதிட்டு சைடில்ட்டுல சினி சைடில் பெச்சுட்டில்ல நானே சிக்கன் ஃப்ரை பிடி சாஸ் ரெடி இறதிரை நான் இப்போ சர்வ் ஆக்கிண்ட நோக்கிறது தான் ரெசிபி ரெசிப்பி நீக்கி ஒரு லைக் ஆக்கூர் ஷேர் ஆக்கோர் கமெண்ட் ஆக்கோர் தின சப்ஸ்கிரைப் ஆகோ மறுக்கண்ட ఈ చికెన్ ఫ్రై హై నల్ల జబర్దస్త్ టేస్ట్ అంత ఇన్షాల్లా నెక్స్ట్ వీడియోలు గిట్టు అసలం అయికు